வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷப ராசிக்கு அதிசார குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி மிதுனத்துல இருக்கிற குரு கடகத்துக்கு மாறினதையும் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் அக்டோபர் பதினெட்டாம் தேதியில இருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ராசிக்கு ரெண்டுல இருக்கிற குரு மூணாம் இடத்துக்கு வர்றார். மூணாம் இடத்துல வர்ற குரு வற்றாத ஜீவநதியும் வற்றும் அப்படிங்கிற மாதிரி குரு மூணாம் இடத்துக்கு வர்றது அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. பட் ஆனா அவருடைய பார்வை அப்படிங்கிறது சிறப்பா இருக்கு. அந்த பார்வை அப்படிங்கும்போது விருச்சகத்துக்கு பார்க்கறது ரிஷப ராசிக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடங்கிறது கூட்டு, நண்பர்கள், மனைவி, கணவர், புகழ், இதில் இந்த மாதிரியான இடத்தெல்லாம் ஏழாம் இடத்தை குரு பார்க்கறது அப்படிங்கிறது சிறப்பு. அடுத்தது ஒன்பதாவது இடத்த ஏழாவது பார்வையா பாக்குறார், மகர வீட்டை. அப்படி ஒன்பதாவது இடத்தை பாக்குறது கடவுளோட அருள் பரிபூர்ணமா இருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்தது சனி பதினொன்னுல இருக்கிறது அவங்களுக்கு அருமையான அமைப்பு. குருவோட வீட்டுல சனி பதினொன்னுல இன்னும் ரெண்டரை ஆண்டு காலங்கள் இருக்கிறது பொற்காலம்னு தான் சொல்லணும். குருவோட மனையில இருக்காரு, இப்ப குருவோட பார்வையிலையும் இருக்கிறது அப்படிங்கும்போது சனியோட அருள் பரிபூர்ணமா இருக்கிறதுனால அது ஒரு பொற்காலம் தான். அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத விதமா பொருளாதார உயர்வு கிடைக்கும், தொழில் மேன்மையாகும், பொருளாதாரம் உயரும், அவங்க நினைக்கிற காரியங்களை சாதிக்கலாம். மாணவர்கள்லாம் இருந்தா நினைக்கிறதுல வெற்றி பெறலாம். அரசியல்வாதிகளும் அதே மாதிரிதான். சினிமா நடிகர்களுக்கு புதுப்பட வாய்ப்புகள்லாம் நிறைய கிடைக்கும். நல்ல சம்பளத்துல நல்ல வேலைக்கு இப்ப எல்லாருமே அனைவருக்குமே கிடைக்கிறதுக்கு அமைப்பு இருக்குது. அதனால சனியோட அருளை வச்சு சிறப்பா இருக்க போகுது. பத்தாவது இடத்துல ராகு இருக்கிறது சிறப்பு, பதினொன்னுல சனீஸ்வரர் இருக்கிறது சிறப்பு, குரு மூணாம் இடத்துல வந்திருக்கிறது சிறப்புன்னு சொல்ல முடியாது. பட் அதனுடைய பார்வை சிறப்பா இருக்கு. நாலுல கேது இருக்கிறது தவறுதான், மனசை சந்தோஷமா வச்சுக்க முடியாது. பட் ஆத்மகாரகன் வீட்டுல ஞானக்காரகன் இருக்கிறதுனால பெரும் பாதிப்பு இல்லை அப்படின்னு சூரியனோட மனையில கேது இருக்குங்கிறது பெரும் பாதிப்பு இல்லை. பட் பாதிப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க விநாயகரை வழிபாடு பண்றது மிக சிறந்த அமைப்பு. விநாயகர் எந்த விநாயகர் வேணாலும் வழிபாடு பண்ணலாம். குரு வழிபாடு பண்றதும் கூடுதல் பலனை கிடைக்கும். பட் சனியோட அருள் பரிபூர்ணமா இருக்குங்கிறதுனால இன்னும் ரெண்டரை வருட காலங்கள் அவங்களுக்கு பொற்காலமா தான் இருக்க போகுது. இந்த அதிசார பயிற்சி அப்படிங்கிறது இவங்களுக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாள்ங்கிறது சுமாரான அமைப்பா தான் இருக்குது. இந்த காலகட்டத்தை தாண்டினாங்கன்னா திரும்பவும் அவங்களுக்கு சிறப்பா இருக்க போறதுங்கிறதுல இந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால குரு வழிபாடும் விநாயகர் வழிபாடும் இவங்களை காப்பாத்துங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. இதை பயன்படுத்தி அவங்க சிறப்பா வந்து வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.